வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ TRB வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ரெஸ் நியூஸ் விட்டுருந்தாங்க. அது செகண்ட் கிரேட் டீச்சருக்கு எக்ஸாம் வந்து 23/6/2024 கண்டக்ட் பண்ணுறதா இருந்துச்சு. அது வந்து ஒரு சில நிர்வாக காரணங்களுக்காக ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த postpone பண்ண எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஜூலை, அதாவது 21/7/2024 வந்து நடக்குன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெருத்த ஏமாற்றமாக இருந்தாலும் இது தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான் கண்டிப்பாக. ஆனால் இது வந்து இப்போ ஜாப் இருக்கிறவங்களாம் லீவ் போட்டு இல்லை லீவ் கேட்டு தான் படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். அதர்வைஸ் இப்போ இந்த இதில் UGTRBயில் வாய்ப்பை இழந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல இதாக இருக்கும். ஏன்னா அவங்க உடனே இருக்கிற மனநிலைமையில் இதுக்கு ரெடியாக முடியுமானா பாசிபிலிட்டி கம்மி தான். அதனால் அவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும். அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே செகண்ட் கிரேட் டீச்சர் சொல்லிட்டு இது சின்ன லெவல் 10ஆக இருந்தாலுமே, சேல்ரி கம்மியாக இருந்தாலுமே, போஸ்டிங் சின்னதாக இருந்தாலுமே, நீங்கள் இப்போதைக்கு இது வேலைக்கு போயிட்டு நீங்கள் இதில் சேர்ந்தீங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர் ஆகிட்டாலும் உங்களுக்கு பிடி பிஜி ரெண்டுலேயுமே 10% இடஒதுக்கீடு இருக்குது. அது உங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் மனசை தளர விடாமல் இது அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக UGTRB miss பண்ணவங்களுக்கும் பிஜி எக்ஸாம் படிக்கிறவங்களும் செகண்ட் கிரேட் டீச்சர் எலிஜிபிளாக இருந்த பட்சத்தில் இது வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு மேலே டைம் இருக்குங்க. தேவையான அளவுக்கு டைம் இருக்குங்க. நல்லா படித்து கண்டிப்பாக இதே ரிவிஷன் பண்ணுறதுக்கு போதுமான டைமாக இருக்கும். அதை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.